அதுவும் இருபத்தஞ்சு நிமிஷத்துல ஒன்பது இடத்துல அட்டாக்னா யோசிச்சு பாருங்க. ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு சரியான ஒரு பழி தீர்க்கல்னா அது இதுவாக தான் இருக்க முடியும். சிந்தூராவே ஒரு சத்தியமா சொல்றேங்க, எப்படி இவ்வளவு இதுல நம்ம நான் கூட நினைச்சேன் இந்திய ராணுவத்துக்கு முழு அதை ரெண்டு பெண்மணிகள் எண்பதற்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் சுடப்பட்டிருக்கார்கள்.
எப்படி யோசிச்சிருப்பாங்க இதை?
என்னங்க கேவலமா இல்லையா? ஒரு டெரரிசம் வீட்டுல டெரரிசம் சாகடிக்கப்பட்டிருக்கான். டெரரிசம் சாகடிச்சதுனால உன் நாட்டுக்கு தாண்டா நல்லது, அந்த நாடு வளரணும்னாலே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இது எல்லாமே பாகிஸ்தான் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டது தான்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஆண்டனி.
கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பெகல்காம் அட்டாக்ல கிட்டத்தட்ட இருபத்தாறு உயிர்களை இழந்தோம். எப்படா இதுக்கு பழி தீர்க்க முடியும், எப்படா இந்திய ராணுவம் இதற்கு பழி தீர்க்க முயற்சி செய்யும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த சமயத்தில், சரி வருகிற ஏழாம் தேதி ஒரு மாக் ட்ரில் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போர் ஒத்திகை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மத்திய அரசு முடிவு பண்ணியிருந்தாங்க. யாரும் எதிர்பார்க்காத விதமாக டேட்டா அடிச்சு அடிச்சு துவம்சம் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்பது இடங்களை அட்டாக் பண்ணி பாகிஸ்தான் இன்னைக்கு அச்சுறுத்தலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த அட்டாக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுலயும் ரெண்டு விஷயம் இருக்கு இந்த அட்டாக்ல நம்ம சொல்லணும்னா. ஒண்ணு, இந்த அட்டாக்குன்றது போய் யாரும் பப்ளிக்கை காலி பண்ணல, ஆர்மி ஃபோர்ஸை காலி பண்ணல, கவர்மெண்ட்டை சீண்டல.
ஆமா,
யார் யாரெல்லாம் இந்திய அரசாங்கத்திற்கும் மற்ற நாட்டோட அரசாங்கத்திற்கும் அகெயின்ஸ்டா இருக்கக்கூடிய டெரரிஸ்டோட வயிற்றுல தான் பீதியை கரைச்சி விட்டுருக்காங்க நம்ம இந்தியா. அதுவும் இருபத்தஞ்சு நிமிஷத்துல ஒன்பது இடத்துல அட்டாக்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பிளானிங் இருக்கும், எவ்வளோ எக்ஸிக்யூஷன்ஸ் இருக்கும். அநியாயமான ஒரு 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 இன்சிடென்ட் நடந்ததுக்கு சரியான ஒரு பழி தீர்க்கல்னா அது இதுவாக தான் இருக்க முடியும். இதை தாண்டி வேற எதுவும் இந்தியாவில் அடுத்த பத்து வருஷம் பேச முடியாதுன்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை கவனிச்சு கொடுத்துட்டாங்க. இதுல ஒரு பெரிய பயத்தை மற்ற நாடுகளுக்கும் உருவாக்கியிருக்காங்க. எப்படின்னா, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகாமலேயே, நல்லா கேட்டுங்க, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போனீங்கன்னா தான் இது வேற மாதிரி.
ஆமா,
இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகாமலேயே இந்தியாவிலேயே இருந்து கொண்டு பாகிஸ்தான்ல யாரை காலி பண்ணணும்னு நினைச்சோமோ அவங்கள காலி பண்ணியிருக்கோம். அப்ப எல்லா நாட்டுக்கும் இது பொருந்தும்.
கண்டிப்பா.
யார் யாரெல்லாம் சீண்டி பார்க்கணும்னு நினைக்குதோ, யார் யாரெல்லாம் நம்மளை மறைமுகமா தாக்கணும்னு பார்க்குதோ, யார் யாரெல்லாம் நம்மளை இது பண்ணணும்னு நினைக்குதோ, அது எல்லாத்துக்கும் இந்திய அரசாங்கம் கொடுத்த ஒரு பெரிய பதிலடியா தான் இதை பாக்குறேன்.
இந்த சிந்தூர் ஆபரேஷன்ல ஒரு முக்கியமான மீனிங் இருக்கு. இருபத்தாறு பேரை நீங்க காலி பண்ண, எத்தனை தாலி இறந்திருக்கு, எத்தனை குங்குமம் அழிஞ்சிருக்கு. அந்த குங்குமம்
ஆபரேஷன் சிந்தூராவே ஒரு சத்தியமா சொல்றேங்க, எப்படி இவ்வளவு இதுல நம்ம நான் கூட நினைச்சேன் இந்திய ராணுவத்துக்கு முழு பவரை கொடுத்துட்டாங்க.
எப்படி இருப்பாங்க இதை.
முழு பவர் கொடுத்துட்டாங்கன்னா இந்திய ராணுவம் எப்படா யோசிக்கும் அப்படின்னு ஒரு யோசனை இருந்தது இல்ல. ஆபரேஷன் சிந்தூரா. சிந்தூரானா என்ன? நம்ம நெத்தியில வைக்கக்கூடிய குங்குமம், பெண்கள் வைக்கக்கூடிய குங்குமம், அதுவும் கணவனால வைக்கக்கூடிய ஒரு சென்டிமெண்டலான ஒரு குங்குமம்.
குங்குமம், பெண்கள் வைக்கிற குங்குமம், மாங்கல்ய குங்குமம்.
அங்க பகல்கம் தாக்குதல்ல இறக்கப்பட்ட ஒவ்வொரு கணவனாலையும் அழிக்கப்பட்ட குங்குமத்தை பெயராக சூட்டி, சிந்தூரான்ற பேர்ல சூட்டி ஆபரேஷன் சிந்தூரான்னு வச்சு அதை ரெண்டு பெண்மணிகள் ரெண்டு பெண்மணிகள் இளைஞராக இருக்கக்கூடிய ரெண்டு பெண்மணிகள் கையில ஒப்படைச்சு அந்த ஆபரேஷன்ஸை இருபத்தி அஞ்சு நிமிஷத்துல, எப்படி பகல்காம் தாக்குதல் அந்த இருபத்தி இருபத்தஞ்சு நிமிஷத்துல நடந்து முடிஞ்சதோ, இருபத்தாறு உயிர்கள் இருபத்தி எட்டு உயிர்கள் மேஜரோட சேர்ந்து எப்படி போச்சோ, அதே இருபத்தஞ்சு நிமிஷத்துல ஒவ்வொரு டெரரிஸ்டும், நீ பண்ணியா நான் பண்ணியானா இல்ல, எவன் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, எல்லா டெரரிஸ்டுக்காங்க நான் காலி பண்றேன்னு சொல்லி இந்தியா நாட்டிற்கு வெளியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த இடங்களாக இருக்கட்டும், நாலு இடங்களாக இருக்கட்டும், நம்ம இந்தியாவிலேயே பாகிஸ்தான்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட, டெரரிஸ்டால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட, இராணுவத்தினால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிறைய இடங்கள் இருக்கு. அது ஒரு அஞ்சு இடம்னு ஒன்பது இடத்த அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூரா, ரெண்டு வீர பெண்மணிகள், இருபத்தஞ்சு நிமிஷம், ஒன்பது பிளேஸ் அட்டாக்கு, பத்து மேற்கொ மேற்கொண்ட அந்த முக்கியமான புள்ளி தலைவரோட குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க காலி, எண்பதற்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் சுடப்பட்டிருக்கார்கள். அதில் கிட்டத்தட்ட இருபத்தைந்திற்கும் முப்பதற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் நாற்பதும் ஐம்பதற்கு மேற்பட்டவர்கள் காயப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகவும் சான்சஸ் இருக்கு. எந்தெந்த இடம்லாம் தீவிரவாதிகள் அதிகமாக பேசக்கூடிய இடமாக இருந்ததோ, பயணிக்கக்கூடிய இடமாக இருந்ததோ, தீவிரவாதத்தை உருவாக்கக்கூடிய இடமா இருந்ததோ, அந்த உருவாக்கக்கூடிய அடித்தளத்தை காலி பண்ணிடுச்சு இந்தியா.
அதுவும் காலையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த உயிரிழப்பு அதிகரிக்கப்படும் அப்படிங்கிறாங்களே, இதுல எதுவும் பொதுமக்கள் எதுவும் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே எப்படி சார்?
இல்ல, இங்க வந்து நம்மளோட ஃபுல் டார்கெட்மே வந்து டெரரிஸ்ட் கேங்கையும் டெரரிஸ்டுக்கான ஸ்பேஸையும் காலி பண்றது மட்டும்தான். பப்ளிக்கை ஒரு இடத்துலையும் நாம சீண்டல. ஆனா பப்ளிக்ல ரெண்டு மூணு பேர் இறந்திருக்கிறதா சொல்றாங்க. அது இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்பட்டது இல்ல, குண்டு அடிபட்டு இறந்திருக்காங்க. குண்டடி இந்தியாவில இருந்து நீ என்ன வந்து இந்தியாவோட பார்டர்ல இருந்து துப்பாக்கி வச்சு குண்டடி எல்லாம் சொல்ல முடியாது. இங்க இருந்து பண்ணது கம்ப்ளீட்லி வேற இல்லையா? ஃபயரிங் வந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரியான ஃபயரிங், அதாவது பாம் மாதிரியான பிளாஸ்டிங் மாதிரியான ஃபயரிங். அங்க இருந்து இறந்திருக்கக்கூடிய பப்ளிக் வந்து கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியாம இறந்திருக்கிறதா ஒரு சில இன்டர்நேஷனல் மீடியா செய்திகள் போய் எடுத்ததுல இருந்து தெரிய வந்திருக்கே தவிர அதற்கும் இந்தியாவுக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது.
அவன் நேற்று நேரம் பேசியிருந்தாங்க பல பேர், எதுக்கு இந்த போர் ஒத்திகை பார்க்கணும், இது ஒரு டிராமா மாதிரி தெரியுது, ஒன்று அட்டாக் பண்ணா டேட்டா அட்டாக் பண்ணணும், அதை விட்டு ஏன் அந்த ஒத்திகை போய் பார்க்கணும் அப்படின்னாங்க.
நீங்க ஒத்திகை ஒத்திகைன்னு சொல்லி மொத்த கான்சன்ட்ரேஷன் இங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இங்க போர் ஒத்திகை நடக்கிறது மேட்ரு கிடையாது. போர் ஒத்திகை நடக்க போகுது அப்படின்ற ஒரு பயத்தை தூண்டி எல்லா டெரரிஸ்டையுமே அவங்களோட இடத்துக்கு வர வச்சு டெரரிசம்குள்ள இப்படி ஒரு இந்தியாவில் பெற ஒரு போர் ஒத்திகை நடக்க போகுது, இதனால நமக்கு என்ன விளைவுகள் வரும், கவர்மெண்ட் பண்றதை தாண்டி நாம என்ன செய்ய முடியும், யாரை பிடிச்சி வைக்கலாம், எவனை சாகடிக்கலாம், எவனை மாதிரி கேவலமான தனெல்லாம் பண்ணலாம்னு அவங்க ஒரு கூடுதலுக்குள்ள வருவாங்கல்ல, அந்த கூடுதல் வரக்கூடிய இடத்த பார்த்து தான் இந்திய அரசாங்கம் அட்டாக் பண்ணுது. இது போர் ஒத்திகைன்றதெல்லாம் நமக்கு நம்மளை எல்லாரையுமே வந்து இது பண்றதுக்கு தான்.
இல்ல ஒருவேளை இப்ப இந்திய மக்கள்ல மக்களிடையே போர் ஒத்திகம் சொல்லிட்டு இதை பாகிஸ்தான் திசை திருப்புற மாதிரி பண்ணிட்டு
பாகிஸ்தானை பத்தி திருப்புற மாதிரி ஆஹ் அதேதான். அதாவது பாகிஸ்தானையே திங்க் பண்ண விடாம, இங்க நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், ஒரு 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 ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நடந்த அட்டாக் தான்.
ஃபங்க்ஷன்ல வந்து எல்லாரும் வந்து நிக்கிறாங்க, ஒரு செலிபிரிட்டி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த செலிபிரிட்டி பக்கம் டைவர்ட் பண்ற மாதிரி எல்லாரையும் அந்த பக்கம் வர வச்சு அந்த டைவர்ஷன்ல ஒரு ப்ராக்ரஸ் எக்ஸிக்யூட் பண்ணா எப்படி இருக்கும், அது ஒரு ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி தான் இங்க போர் ஒத்திகை நடக்க போது, போர் ஒத்திகை நடக்குதுன்னு போர் ஒத்திகையை பத்தி எல்லாரையும் பேச வச்சு எதுவும் எனக்கு நடக்காதுன்றதை திங்க் பண்ண வச்சு அந்த நேரமா பார்த்து இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்க ஒரு பெரிய அட்டாக் தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷனா நான் பாக்குறேன்.
அதுலேயும் குறிப்பா அந்த ஜெய்ஷ் முகமது அமைப்பின் தலைவர் அது மசூத் அசாத் அவருடைய குடும்பத்தில் கிட்டத்தட்ட பத்து பேரை கொலை கொல்லப்பட்டிருக்காங்க.
அவங்க அக்கா காலி, அவங்களோட அக்காவோட ஹஸ்பண்டு, அப்புறம் மருமகன் மருமகள், அந்த மாதிரி ஒரு பத்து பேர் சொல்றாங்க. நாளைக்கு நாலு மணிக்கு இறுதிச் சடங்கு பாகிஸ்தான் கவர்மெண்ட்னால. என்னங்க கேவலமா இல்லையா? ஒரு டெரரிசம் வீட்டுல டெரரிசம் சாகடிக்கப்பட்டிருக்கான். டெரரிசம் சாகடிச்சதுனால உன் நாட்டுக்கு தாண்டா நல்லது, உன்னாலதான் வெளிநாடுகள் எல்லாமே உன்னை எதிரியா பாக்குது, இவ்வளவு கேவலமா நடக்கிற அவனால இந்த உலகத்தை விட்டு ஒதுக்கி வைக்கிறத விட்டுட்டு, உன் நாட்டை விட்டு தள்ளி வைக்கிறத விட்டுட்டு, அவனுக்கு வந்து பணத்தையும் கொடுத்து அவனை வளர்த்தும் விட்டு இப்ப அவன் செத்ததுக்கு இறுதி சடங்கு நடக்கும்னு வேற டெக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் திருந்தல சார் அவங்க.
இல்ல சார், இதே இந்த பகல்காம் அட்டாக்ல கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் இறக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னா சொன்னாங்க. இன்னைக்கு அப்படி மாத்தி பேசணும்?
இல்ல, அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து டைரக்ஷன்ஸ் கொடுக்குறதா. நீங்க முதல்ல இருந்தே பாகிஸ்தான் பண்றதெல்லாம் பாருங்களேன், நம்ம போய் கேட்கல, வாண்டடா எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, வாண்டடா எனக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லா நாடுகளுக்கும் ஃபோன் பண்ணி எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்தியாவில் நடந்த அட்டாக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. நம்ம அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டோம், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ராணுவ அதிகாரியாக இருந்தவர் தான் அங்க உள்ள வந்ததுல இருந்து போட்டோல இருந்து வரைபடங்களை கண்டுபிடிச்சிட்டோம். ஒருத்தர் சாப்பாடு சாப்பிடக்கூடிய இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு, அங்க பேசிட்டு இருக்காங்க, என்ன கூட்டம் இன்னைக்கு சேரவே இல்லை, கூட்டம் சேர்ந்த உடனே நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் நார்மலான ஏதோ டூரிஸ்ட் ஆளுங்கன்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆகுது, கூட்டம் சேர்ந்து வா களத்துல இறங்கும், ரெண்டு பேரும் போய் இறங்கி சுட போறாங்கன்றத அங்க இருக்கக்கூடிய சாட்சியாக பார்த்தவர் சொல்றாரு. ஒருத்தர் குதிரை சவாரியில போறவர் இன்னைக்கு என்ன கூட்டமே இல்லை, இன்னைக்கு நம்ம பண்றது எதுவுமே சரியில்லைன்னு ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க. நீங்க போட்டோவை டெக்ளேர் பண்ணி வெளியில பார்த்தோன்னே தான் தெரியுது இவர் தான் அங்க பேசிட்டு இருந்தாருன்னு. அப்ப அன்னைக்கு கூட்டம் இல்லை, அடுத்த நாள் வச்சுக்கலான்றதை பிளான் பண்ணாங்க. அப்ப இந்த தாக்குதல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கிறது இல்ல, ரொம்ப நாளாவே நோட்டமிடப்பட்டு இந்தியாக்குள்ளேயே இருநூறு கிலோமீட்டருக்கு உள்ள வந்து அவங்க தங்கி இருந்து எல்லாத்தையும் கண்டறிஞ்சு என்னைக்கு செய்யணும்னு பிளான் பண்ணி தாக்கியிருக்காங்க. அதுவும் பொதுமக்களை தான் தாக்கணுன்றதை பிளான் பண்ணி தாக்கியிருக்காங்கன்ற ரொம்ப தெளிவா தெரிஞ்சுது. அப்ப இந்திய அரசாங்கம் கொஞ்சம் கூட அதனாலதான் விட்டு தர முடியாம இருந்தது. இந்த இடத்துல அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க அந்த தலைவனுக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஃபண்டிங் அதிகம், கவர்மெண்ட் மேல கிரியேட் பண்ணப்பட்ட ஏஜென்சிஸ் எல்லாமே அதான். பாகிஸ்தான் என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா, என் ராணுவத்தை விட, என் மக்களை விட, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை விட, பொலிட்டிக்ஸை விட, அட்மினிஸ்ட்ரேஷனை விட தீவிரவாதிங்க தான் முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. தீவிரவாதத்தை வளர்ப்பது தான் முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா சார் வளர்த்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ வருஷம் நம்மளும் பார்த்து ஒண்ணுன்னா பேசிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். புல்வாமா தாக்குதல் நடக்கும் போதே நமக்கு அது அவ்வளோ பெரிய விஷயங்களா இருந்தது. இன்னைக்கு இவ்வளவு தாண்டி வந்தும் நீ திருந்தாம திருப்பி திருப்பி அவங்க இது பண்ணி இப்படி உட்கார வைக்கிறேன்னா அப்ப இவங்களெல்லாம் நம்ம வந்து என்னத்தை சொன்னாலுமே திருந்த மாட்டாங்கன்னு தான் நான் நினைப்பேன்.
இந்த மசூத் அசாத் அவர் இருக்கிற பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேர் இருக்காங்க சார், இதே தீவிரவாதிகள் குடும்பமே இருக்காங்களா?
சார்ந்த குடும்பங்களே இருக்கும்.
அப்படிங்கும்போது அப்ப அது அந்த ஏரியா ஃபுல்லாவே தெரிஞ்சுதான் அட்டாக் பண்ணியிருக்காங்களா நம்ம ராணுவம்?
ஆமா, அந்த நீங்க மசூத் அசாரோட இருக்கக்கூடிய தலைமையிடம் சொல்லக்கூடிய ஏரியாவாக இருக்கட்டும், இங்க கோட்லின்னு சொல்லப்படுற ஒரு இடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பகல்காம் அந்த பிளேஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஒரு சில இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாம் வந்து மசூதிக்குள்ளதான் அவங்க வச்சிருப்பாங்க அந்த இடத்த. முதல்ல நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வருஷத்துலலாம், அதாவது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு இடமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு அமைப்பின் மூலியமாக அதுக்கு ஃபண்ட் பண்ணப்பட்டுச்சு. ஒரு வருஷத்துல டிராஸ்டிக்கான சேஞ்ச் இருந்தது. அப்புறம் அவங்க ஆயுதம் வாங்குவதற்கு தேவையான ஃபண்டிங்ல இருந்து, அவங்க வாழ்றதுக்கு தேவையான ஃபண்டிங்ல இருந்து, அவங்க குடும்பம் வாழ்றதுக்கு தேவையான ஃபண்டிங்ல இருந்து எல்லா சோர்சஸுமே அவங்க எடுத்துக்க ஆரம்பிச்சாங்க. இது என்ன ஆச்சு, அவங்கள பலப்படுத்த ஆரம்பிச்சுது. அப்புறம் என்ன பண்ணாங்க, பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க, நம்ம உங்களுக்கு வந்து இந்தியாவில வந்து காஷ்மீர், ஜம்மு காஷ்மீரை மட்டும்தான் ரொம்ப டார்கெட் பண்ணி உங்களுக்கு இந்தியாவோட இருக்காதீங்க, இந்தியாவில இருந்து உங்களை வந்து க இது பண்றாங்க, நான் உங்களை வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து நாசமாக்குறாங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு வருமானத்துல இதுவா இருக்கு, உங்க அம்மா வந்து பசியிலேயே இறந்து போறாங்க, உங்க அப்பா பசியிலேயே இறந்து போறாங்க, எஜுகேஷன்ல உங்க குழந்தை கஷ்டப்படுது, இதெல்லாம் நீ இருக்கிறதுக்கு எங்களோட சேர்ந்துரு, நாங்க எல்லாத்தையும் பண்றோம், எல்லாத்தையும் படிக்க வைக்கிறோம், இப்படி சின்ன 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 சின்னதா பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணாங்க. ஆனால் இந்திய அரசாங்கம் என்ன பண்ணிச்சு, இது எல்லாத்தையும் சரி பண்ணி இன்னைக்கு காஷ்மீர் ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாவே மாத்திருச்சு. இன்னைக்கு மிகப்பெரிய ரெவன்யூ ஜென்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு இடமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. யாரா இருந்தாலுமே இன்னைக்கு வந்து அந்த இடத்துக்கு போய் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டேஷனை அந்த இடத்துல கொண்டு வந்த உடனே இதை அரசு அந்த இருக்கக்கூடிய தீவிரவாதிகளால தாங்க முடியல. ஏன்னா நான் போய் இப்போ ஒருத்தரை கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், உனக்கு வந்து வருமான வாய்ப்பு இல்லை, என் கூட வந்துன்னு சொல்றான், எனக்கே வருமானம் இல்லை, எவ்வளோ வந்து இந்தியன் டூரிஸ்டர் வராங்க, நல்லா வந்து காசு கொடுக்குறாங்க, நல்லா செய்யறோம், நாங்கள் சாப்பிட்றோம், கடை வச்சிருக்கோம், டூரிசம் இது நாங்கள் ஆர்கனைஸ் பண்றோம், வண்டி ஓட்டுறோம், சுத்தி இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்துக்கிறோம், எல்லாமே பூர்த்தி ஆயிடுது.
எங்களுக்கான தேவைகள் இங்கேயே பூர்த்தி ஆகுது,
அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன இருக்குன்னு அவனுக்கு கேள்வி கேட்கும் போது தீவிரவாதிகளுக்கு அடுத்த வேல்யூ இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாது. அப்ப என்ன பண்ணணும், தீவிரவாதிகள் யோசிக்கிறது ஒரே கட்டம் தான், இந்த இடத்துக்கு சுற்றுலா பயணிகளே வரக்கூடாது. சுற்றுலா பயணிகள் வரக்கூடாதுன்னா சுற்றுலா பயணிகளாக வரக்கூடியவர்கள் பயப்படுத்தணும். அப்ப என்ன பண்றாங்க, அச்சுறுத்துறதுக்காக சுற்றுலா பயணிகளை அன்னைக்கு சுடுற தாக்குதல தான் அன்னைக்கு அவங்க மேற்கொள்றாங்க.
அச்சுறுத்தணும்.
அதை மேற்கொண்ட அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் வரக்கூடிய இடத்துல நூறு பேரா மாறிச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு வெற்றி என்ன தெரியுமா, நூறு நூத்தி ஐம்பது ஆச்சு, இருநூறு ஆச்சு, முந்நூறு ஆச்சு, இன்னைக்கு நானூறு பேர்கிட்ட உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இந்திய அரசாங்கத்தின் மேல் மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையாக உருவெடுத்துக்கிட்டே இருக்கு. இன்னமும் என்ன பண்ணுது இந்திய அரசாங்கம், இன்னும் உனக்கு நான் சேஃப் பண்றேன், இனி நீ நம்புறல, உனக்கு நான் ஒரு சேஃப்டி ஜோன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மொத்த மொத்தமான பாகிஸ்தான் சார்ந்து டெரரிசமால ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள்ல இருந்து வெளியில வரைக்கும் இருக்கிறவங்கள ஓட ஓட விரட்டுன்னு பண்றாங்க. இன்னைக்கு காலைல வந்த நியூஸ் வந்து நிறைய பேர் ராணுவத்திலிருந்து வெளில போயிட்டாங்களா, பாகிஸ்தான் ராணுவத்திலிருந்து பயந்து போய்.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சிந்தூர் ஆபரேஷன்ல பாகிஸ்தானிய மக்கள் பெருசா பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னன்னா நீங்க பண்ண தப்புனால இன்னைக்கு வந்து எங்க நாங்க ரொம்ப பாதிக்கப்படுறோம், எங்களுடைய பொருளாதாரம் ஆல்ரெடி பசி பட்டியலில் இருக்கோம்,
எங்க அது பாதிக்கப்படுறது? ஏற்கனவே யோசிச்சு பாருங்க சார். நீங்க வந்து கறியோட ரேட்டு எட்நூறு ரூபாவை தாண்டிருச்சு, பாலோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா ஒரு லிட்டர். யாரால வாங்க முடியும்? இரநூத்தம்பது ரூபா ஒரு லிட்டர் பால். இது இப்ப ஆரம்பிச்சது இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பொருளாதாரமான பிரச்சனைகளை நம்ம அப்பத்திலிருந்தே கொடுக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா நாம வந்து அவங்களோட டெரரிசம் ஸ்டாப் பண்ண சொல்லி ரொம்ப நாளா ரிக்வஸ்ட் பண்ணி அவங்க பண்ணலன்றதுனால இந்தியா மூலியமா நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நம்ம வந்து கட்டணத்தை வந்து ரொம்ப அதிகமான டாக்ஸ் கட்டணத்தை வச்சோம்.
டாக்ஸு
அந்த டாக்ஸை வந்து நூறு மடங்கு இரநூறு மடங்குன்னு வைக்கும் போது அவங்களால அதை பேலன்சிங் பண்ணவே முடியல. பத்து ரூபா பொருளை வந்து இரநூறு ரூபாய்க்கு தான் வாங்கி ஆகணுன்ற கதெல்லாம் அவங்களால முடியல. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, சும்மா இல்லாம ட்ரேட் லைசன்ஸை நம்மள வந்து கேன்சல் பண்றேன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டு தேவையில்லாமலே அவங்க மாட்டினாங்க. இது எல்லாமே பாகிஸ்தான் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டது தான். வந்து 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 இது வேணும் அது வேணும்னு கொடுத்து மாட்டிக்கிட்டு மொத்தமும் லாக் ஆகி இன்னைக்கு அந்த அந்த நாடு வளரணும்னாலே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலைக்கு அது தள்ளப்பட்டுருச்சு. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ரொம்ப தெளிவா பாகிஸ்தான்ல இருக்கவங்க இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, இந்தியாவில் இருப்பது தான் ரொம்ப சந்தோஷம்ன்றாங்க. இன்னைக்கு கூட பாருங்க,
இல்லப்பா இப்ப இந்த அட்டாக்னால உள்நாட்டு போர் கிளம்புவோம், மக்கள்லாம் கிளர்ச்சி விட்டு
ஒன்னும் நடக்காது, ஒண்ணுமே நடக்காது.
இல்ல இல்ல அவங்க மக்கள் நினைக்கிறாங்களா உள்நாட்டு போர் வெடிக்கும் அப்படிங்கிறாங்களா, உள்நாட்டு கிளர்ச்சி வெடிக்கும் அப்படிங்கிறாங்க.
அந்த அதாவது உள்நாட்டு போருன்றது, அதான் உள்நாட்டு போருன்றது எங்க நடக்கும் அப்படின்னா, நீங்க வந்து அந்த பார்டர்ல வாழக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, நீங்க பாகிஸ்தானை சரி, நீங்க உள்நாட்டு பாகிஸ்தானையே நீங்க ரெண்டா பிரிச்சுக்கோங்க, எல்லாருமே நீங்க ஒரே மாதிரி திங்க் பண்ணிட முடியாது. இங்க ரெண்டு வகையான பாகிஸ்தானிஸ் இருக்காங்க. ஒண்ணு வந்து இந்த சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய பாகிஸ்தானிஸ், இதைத்தான் பாகிஸ்தானி கவர்மெண்ட் அவங்களோட மக்களா பாத்துக்கிட்டு இருக்கு.
ஓ,
இன்னொரு ஒரு மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாகிஸ்தானியோட மக்களாவே இவங்க பாக்குறது இல்லை, எதையுமே உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, இவங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறதே இல்லை, எந்த வகையிலுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்றதே கிடையாது.
அந்த ஆக்கிரமிப்பு பகுதியில சொல்ல வரீங்களா அப்படி?
ஆக்கிரமி அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பார்டராக பார்க்கக்கூடிய பகுதிகளில் நான் சொல்றேன். அந்த அதாவது கடைசி எல்லைகள் சார்ந்து இருக்கக்கூடிய இடத்த எதையுமே பாகிஸ்தான் கண்டுக்கிறதே கிடையாது. அதனால்தான் பாகிஸ்தான் மக்கள்ல பாதி பேர் எப்படி இருக்காங்கன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் பாகிஸ்தானியா இருக்கிறது அப்படின்னு அந்த சென்டர்ல இருக்கவங்க சொல்றாங்க. ஆனா அந்த பார்டர்ல இருக்கக்கூடியவங்களை பாகிஸ்தானி மக்களையும் சேர்ந்து பாதுகாக்கிற கடமையை இந்திய அரசாங்கம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓ,
இந்தியாவிலிருந்து அந்த சப்போர்ட் அசிஸ்ட் கொடுக்கறதுனால எனக்கு பாகிஸ்தானே வேணாயா, நான் இங்க வந்து ஏன் சார் இப்ப ரீசெண்டா பாருங்க, பாகிஸ்தான்ல இருந்து இருதய நோயினால பாதிக்கப்பட்ட சின்ன வயசுலயே பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு டெல்லியில இருக்கக்கூடிய எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அப்ப எப்படி எந்த அளவுக்கு இந்திய அரசாங்கத்தை நம்பி அங்க இருக்கக்கூடியவங்க கூட ஓடி வராங்க அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய பார்வையா பார்க்கப்படுது. அப்ப இந்த உள்நாட்டு போர் அப்படின்னு கிளம்புறது வந்து இந்த பார்டர்ல இருக்கக்கூடிய மக்கள் ரெண்டரை மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப இல்ல, ரெண்டரை மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நம்ம இந்திய அரசாங்கம் இன்னும் அவங்களுக்கு பலப்படுத்தணும்னு நினைக்குது. நான் என்ன நினைக்கிறேன், மொத்தத்தையும் பாகிஸ்தானை ஃபுல்லா இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போனது தானே, மொத்தமா திருப்பி இந்தியாவுக்குள்ளேயே கொண்டு வந்து அவங்களோட அட்டத்தையும் கொட்டத்தையும் ஒட்டக்கி நிறுத்த வைக்கணும் அப்படின்றதுதான் என்னோட யோசனையா தோணுது.
இப்ப இந்த தாக்குதலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு அமைச்சர் அந்த கவாஜா ஆசிப்ங்கிறவர் ரொம்ப கெஞ்சும் குறையா கேட்டிருக்காரு. அதாவது
அவங்க ஒரு வாட்டி போடுற நாடகம் தான் சார் இது. என்ன தெரியுமா பண்ணுவாங்க பாகிஸ்தான்ல?
இல்ல, அமைதி நிலைக்கு திரும்புங்க, பேச்சுவார்த்தைக்கு வாங்க.
நான் ஏமாத்துவாங்க சார், நம்ப கூடாது. அவங்க சரியான ஃப்ராடுங்க, பயங்கரமா ஏமாத்துவாங்க. இப்படிதான் பேசுற மாதிரியே பேசுவாங்க. நம்ம அமைதி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு சாயங்காலமே ஒரு அட்டாக் பண்ணிட்டு கேட்டா இது நாங்க பண்ண அட்டாக் இல்ல, இது வந்து டெரரிசம் பண்ண அட்டாக்னு. இப்ப கூட பாருங்க, பாகிஸ்தான் இந்த அட்டாக் பண்ணாது. இப்ப கவர்மெண்டோட போர் புரியாது, பாகிஸ்தான் எதுவும் பண்ணாது. பாகிஸ்தான் என்ன பண்ணும், ஒருத்தவன் வந்து ஸ்டேட்மெண்ட் விடுவாங்க, நாங்க எல்லாம் ரெடியா இருக்கோம், போருக்கு தயாராகணும். ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, மற்ற நாடெல்லாம் இதுல தலையிட்டு இதை சமாதானப்படுத்தணும்னுவாங்க. இதுல எதை நம்புறது? இப்படிதான் ஒவ்வொரு வாட்டியும் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப கூட என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நான் வேணா எழுதி கொடுக்குறேன், என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்ட இடங்கள்லாம் மஸ்ஜித் இருக்கக்கூடிய இடம், மசூதி சார்ந்த பள்ளிவாசல் சார்ந்த இடம், இந்து வெறியினால மக்களை வந்து அதான் இந்து வெறியினால எங்களோட மக்களையும் பாதிக்கப்பட வச்சு அவங்களோட வாழ்க்கை முறையை ரொம்ப அடுக்கி ஒடுக்க வச்சு அந்த மஸ்ஜித் மசூதி நாங்க கோயிலாக வணங்கக்கூடிய மசூதியை இடிச்சிட்டாங்க இப்படின்னு தான் டைவர்ட் பண்ணி விட பார்ப்பாங்க.
இல்ல அப்படிதான் சொல்லியிருக்காங்க. மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அந்த தாக்குதனால.
இப்படிதான் திருப்பி போற வந்து டெரரிசம் வழியாக திருப்பி விட பார்ப்பாங்க. அப்புறம் டெரரிசம்க்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்து நீங்க போய் அட்டாக் பண்ணுங்க, நீங்க போய் அட்டாக் பண்ணுங்க, எது கேட்டா எங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நாங்க சொல்லிடுறோம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து இப்ப நீங்க இவரு அந்த தலைவர் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவா இருக்காரு இல்லையா, அவங்க ஃபேமிலியில அஃபெக்ட் ஆயிருக்கு இல்லையா, இப்ப அந்த ஆள் கம்மின்னு இருப்பானா, மசூத் அசாத் வந்து கம்மின்னு இருப்பானா?
மசூத் அசத்
ஒண்ணு வெளியில வரணும். நான் என்ன சொல்றேன், மசூத் அசாத்தை எங்ககிட்ட ஒப்படைங்க. மசூத் அசாத் அந்த தலைமை பண்புல இருக்கக்கூடியவனும் அவனை சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புகள் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவனையும் நாங்க காலி பண்றோம். நீங்க எதுவும் வாய மூடிட்டு போங்க, பாகிஸ்தானுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை நான் ஒத்துக்கிறேன். அமைதி பேச்சுவார்த்தை தானே வேணும். நான் சொல்றேன், எல்லா டெரரிசமே எங்ககிட்ட ஒப்படைங்க, டெரரிசம் எல்லாத்தையும் எங்ககிட்ட ஒப்படைங்க, நாங்க அமைதிக்கு வரோம். நீங்க எதையுமே ஒப்படைக்காம அமைதிக்கு வரோம்னா எதை வச்சு அமைதிக்கு வர முடியும்? இன்னைக்கு இவன் வருவான், நாளைக்கு அவன் புள்ள பிறந்து வருவான், திருப்பி திருப்பி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஏன் டெரரிசம்ல இருக்கிறோன்றே தெரியாமல் டெரரிசம்குள்ள அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க சார். அதுதான் மனசு வருத்தமா இருக்கு. அவனும் மனுஷனா தான் நான் பாக்குறேன்.
இல்ல, அவங்க குடும்பம் பத்து பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, பத்து பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.
பத்து பேர் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அப்ப எதுக்கு இது நடக்குது? இவ்வளவு நாள் நீதான் ராஜா, காட்டுக்கே ராஜா, நாட்டுக்கே ராஜான்ற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த. இன்னைக்கு குடும்பத்துல வலி வந்தோடனே வலியும் தெரியுது. நாளைக்கு நீ வந்து சரணடைன்ற. இன்னைக்கு உன் குடும்பத்துல ஒருத்தவங்க மரணிக்கிறத பார்க்கும்போது உனக்கு எப்படி வலிக்குதோ அப்படிதான் என் நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அப்பாவி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோட வாழ்க்கையில பிரச்சனையை நீ உருவாக்கும் போது வலிகள் இருந்துச்சு.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா பேசுவோம் என்ன நடக்குதுன்னு. மிக நன்றி சார்.
நன்றி.